Kausalya Supraja Rama Purva Sandhya Pravartate. Uttishta Narashartula Kartavyam Daivamahnikam.
குரு பகவானே போற்றி போற்றி, போற்றி திருவடியே போற்றி போற்றி, குரு வடிவே போற்றி போற்றி, குருவே போற்றி போற்றி.
Kausalya Supraja Rama Purva Sandhya Pravartate.
ஓம் நமோ Narayana. ஐயோ, என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கேன்னு தெரியலையே. வெறும் லாஜிக்கை கூட்டிட்டு போய் படுக்க வச்சதுக்கு அவ்வளவு பிரச்சனை பண்ணா. இப்போ இத தெரிஞ்ச அவ, ஐயோ கடவுளே, என்ன காரியம் பண்ணிருக்க, ஐயோ எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டேன்.
சார் சார், ஏன் சார் அழுதுகிட்டு இருக்கீங்க? யாராவது போயிட்டாங்களா?
நானே போயிட்டு வந்தா நினைக்கிறேன்.
சார் ஏன் சார் நீங்களே போற அளவுக்கு என்னாச்சு சார்? ஐயோ பாவம், என்னாச்சோ?
பாரம்பாக்கு பசங்களா. யோ, நீ எல்லாம் இந்த மாதிரிலாம் பண்ணுவேன்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கலையா. OTP sir
7272.
Non veg சாப்பிட வேண்டியது, தெரு முழுக்க நாய் மாதிரி ஊரெல்லாம் சுத்திட்டு வர வேண்டியது. டேய், உனக்கு அவ்வளவு இருந்தா சொல்லிருக்கணும். ஈசிஆர்ல ஒரு லாட்ஜை போட்டு நானே மேட்டரை முடிச்சிருந்திருப்பேன். கஸ்டமர் இருக்காரு, நான் அப்புறமா உங்ககிட்ட பேசுறேன். Friend sir.
என்னாச்சு?
பக்கத்து வீட்டு பொண்ணோட லவ்வான். அவங்க வீட்டுல எல்லாரும் ஊருக்கு போயிருக்காங்க சார். அந்த நேரம் பார்த்து அவ இவனை கூப்பிட்டுருக்கா. ரெண்டு பேரும் தண்ணியை போட்டு பண்ணக்கூடாதெல்லாம் பண்ணிட்டாங்க. இப்ப அவ கர்ப்பமா இருக்காளாம்.
ஆ ஆ
எல்லாருக்குமே விஷயம் தெரிஞ்சிருச்சு. இப்ப கல்யாணம் பண்ணிக்கோன்னு உட்காந்துருக்கலாம். இந்த மாதிரி வேலையை பண்ணிட்டு காப்பாத்து காப்பாத்துனா எவன் போய் காப்பாத்துவான் சொல்லுங்க சார்? நீங்க போவீங்களா?
இப்போ உங்க ஃப்ரெண்டை எப்படியாச்சும் காப்பாத்த முடியாதா?
எப்படி சார் காப்பாத்துறது? இதுக்கு மேல எப்படி காப்பாத்த முடியும்? இவன் விட்டாலும் அவ விட மாட்டா, அவ விட்டாலும் அவங்க அப்பா அம்மா விட மாட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷன் போவாங்க, கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க, ரேப் கேஸ்னு சொல்லி கோர்ட்ல நிறுத்தி ஜெயில போட்டுருவாங்க. ஊர் முழுக்க மான மரியாதை காத்துல பறந்துரும் சார். சார், 5 நிமிஷ சொகத்துக்காக எவனாவது 50 வருஷ வாழ்க்கைய வீணடிச்சுப்பானா சார்? நீங்க சொல்லுங்க சார். நீங்க அந்த இடத்துல இருந்திருந்தா என்ன சார் பண்ணிருப்பீங்க? நீங்க அவன மாதிரி பண்ணிருப்பீங்களா? சொல்லுங்க சார்.
அண்ணா கொஞ்சம் சைட்ல நிறுத்துங்க.
சார், இன்னும் 2 கிலோமீட்டர் இருக்கே சார்.
எனக்கு கொஞ்சம் அர்ஜென்ட் வேலை வந்துருச்சு. நான் உங்களுக்கு மணி டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன்.
சார் சார், கதையை முழுசா முடிக்கல, கேட்டுப்பாங்க சார். ஐயோ, நம்ம ஏதாவது தப்பா பேசிட்டோமா?
என்ன மருமகளே, நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன்.
சம்மந்தி, என் பொண்ணு நல்லா இருக்கான்னு தான் உங்க பையன் ஒத்துக்கிட்டான். ஏதாவது டவுட்டா?
விஷயத்துக்கு வாங்க.
விஷயத்துக்கு வரவா?
25/11 நாள் வெள்ளிக்கிழமை, சுப நாள், வாஸ்துவும் ரொம்ப அற்புதமா இருக்கு. உங்க சௌரியத்துக்கு ஏத்த மாதிரி 4 செவுத்துக்குள்ள 1 கிலோ மாம்பழம், 1 கிலோ திராட்சை, ஒரு வாழைத்தாறு, 1 கிலோ.
எல்லாம் ஓகே. அடுத்து
அப்புறம் அதே நாள் 11:30க்கு சரியா ராத்திரி.
ஆமா.
ராத்திரியா?
ராத்திரி 11:30க்கு தான்.
காலையில் தானே முகூர்த்தம்?
நீங்க காலையில பண்ணுவீங்களா?
ஆமா, நாங்க காலையில பண்ணுவோம்.
அட சச்ச கூச்சமே இல்லையா?
ஏங்க என்ன சொல்றீங்க?
ராத்திரி தானே பண்ணணும்.
இல்ல சமந்தி, ராத்திரியில் வச்ச ஜனங்க வரணும்ல.
என்னாச்சு இவருக்கு? இப்படிலாம் பேச மாட்டாரு.
ஜனங்க எதுக்கு சமதி? பையனும் பொண்ணு இருந்தா போதாதா?
இல்ல இல்ல, நீங்க எதை பத்தி பேசுறீங்க?
சாந்தி முகூர்த்தம்.
உங்களுக்கு ஏதாவது இருக்கா? என்கேஜ்மெண்ட்டுக்கு வந்துட்டு முத ராத்திரி பத்தி பேசுறீங்க. அட்வான்ஸா தொட்டில வாங்கிட்டு வந்துட்டீங்களா? சரியா பாருங்க
மோனமே போகுது.
ஐயோ அச்சோ அச்சோ, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
பாருங்க.
இங்க பாருங்க, அந்த ஜோசியரு முகூர்த்தத்தை கீழே எழுதியிருக்கான், சாந்தி முகூர்த்தத்தை
ஓ
இதெல்லாம் சரியா வருமா?
மேல எழுதியிருக்கான். நடுவுல என்கேஜ்மெண்ட்டை வச்சு என்னை மாட்டி விட்டு.
நான் சொன்னாலும் கேட்க மாட்டாரு.
விடுங்க, எல்லாத்தையும் சிக்கல்ல மாட்டி விட்டுருவீங்க.